හරි කලින් යන්න. අද මේ කොහෙද මතුමා මේක තෑගි මොකද කරන් යන්නේ?
මං හිතන්නේ අපි හැමෝම ආදරය කරන, මුළු රටම ආදරය කරන Mahinda Rajapaksa.
மஹிந்தவை விட்டு சென்றவர்கள் எல்லாம் இப்போது மீண்டும் மஹிந்தவோடு இணைய ஆரம்பித்திருக்கின்றார்கள். மீண்டும் ராஜபக்சக்களை ஆட்சி பீடத்துக்கு கொண்டு வருவதற்கான வேலைகளும் இப்போது தென்னிலங்கையிலே இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயமும் தீவிர பேசுபொருளாக மாறியிருந்த போதுதான் இப்போது அதனுடைய, அதாவது மரணத்திற்கான காரணம் என்னவென்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பலதரப்பட்ட விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது. Pillayan உம் பல உண்மைகளை சொல்லி இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே ஆனந்த விஜயபால குறிப்பிடுகின்ற போதுதான் இப்போது ராஜபக்ச தரப்பு இதற்கு கடுமையாக எதிர்வினையாற்ற ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். மீண்டும் ராஜபக்சக்களை ஆட்சியில் அமர்த்துவதற்கான வேலைப்பாடுகள் இப்போது தென்னிலங்கையில் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்ற போதுதான் மீண்டும் ராஜபக்சவிடமிருந்து பிரிந்தவர்கள் மீண்டும் மீண்டும் ராஜபக்சவிடம் சென்று இணைய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய கருத்து, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ கூட ரணில் விக்ரமசிங்கவோடு இறுதியிலே சேர்ந்து பயணித்திருந்தார். எனவே அவர் குறிப்பிட்ட கருத்தானது கவனத்தை ஈர்த்திருந்தது. அதாவது சிங்கங்கள் ராஜபக்சக்கள் என்றும் சிங்கம் இல்லாத காடு போன்று இருக்கின்றது இலங்கை என்ற அடிப்படையிலும் அவர் சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய ஆட்சி நல்லாட்சியாக இருந்தது, சிறந்த ஒரு ஆட்சியாக இருந்தது, இலங்கையினுடைய பொருளாதாரம் என்பது மீட்டெடுக்கப்பட்டது ராஜபக்சக்களுடைய ஆட்சியிலே தான். ஆனால் இந்த அரசாங்கமானது மிக மோசமான நிலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றது என்று சொன்னது மாத்திரமல்லாமல் இந்த ஆட்சி கவிழ்க்கப்படும் என்ற அடிப்படையிலும் தெரிவித்திருந்தார். இதிலிருந்து தெரிகின்றது அவர்கள் மீண்டும் இணைய ஆரம்பித்து விட்டார்கள் என்று. அதோடு ரோஹித அபய குணவர்த்தன என்று சொல்லப்படுகின்ற இந்த சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்டு குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்தவர்கள் புதிய ஜனநாயக முன்னணி என்ற ஒரு கட்சியினூடாக ஒரு கூட்டணியினூடாக தேர்தலை சந்தித்திருந்தார்கள். அதிலே போட்டியிட்டிருந்த ரோஹித அபய குணவர்த்தன இதற்கு முன்னர் ராஜபக்சக்கள் கட்சியை சார்ந்தவர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை சார்ந்தவர். எனவே அந்த ரோஹித அபய குணவர்த்தன இப்போது மீண்டும் மஹிந்த ராஜபக்சவிடம் சேர்ந்திருக்கின்றார். குறிப்பாக இன்றைய தினம் மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக ரம்புட்டான் பழங்கள், பரிசு பொருட்களோடு அவர் அப்படியே தன்னுடைய படையோடு அங்கே சென்றிருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளிவந்திருக்கின்றது. எனவே இதன் அங்கமாக ராஜபக்சக்களுடைய கை ஓங்குகின்றது. குறிப்பாக மஹிந்தவை மையமாக கொண்ட ஒரு அரசியல் சுழற்சி ஒன்று இடம்பெறுகின்றது என்பதுதான் சொல்லப்பட்டு வருகின்றது. அத்தோடு இந்த ஆட்சி கவிழ்க்கப்படும் என்ற அடிப்படையிலே பலதரப்பட்ட கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதிலே இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய செயலாளராக இருக்கின்ற இந்த சாகர காரியவசம் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த ஆட்சி கவிழ்க்கப்படுவது உறுதி, மக்கள் அனைத்தையும் புரிந்து கொண்டு விட்டார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு இந்த ராஜித சேனாரத்தின இப்போது அவர் தலைமறைவாகிவிட்டார். எனவே அவர் நீதிமன்றத்திலே தன்னுடைய மகனை அனுப்பியிருந்தார் தனக்கு முன் பிணை வழங்கும்படி. எனவே அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த இந்த ராஜித சேனாரத்தினவனுடைய மகன் குறிப்பிட்டிருக்கின்றார், என்னுடைய தந்தையை கைது செய்தாலும் கைது செய்யாவிட்டாலும் இந்த ஆட்சியை நாங்கள் கவிழ்ப்பது உறுதி என்ற அடிப்படையை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக இந்த ஐக்கிய மக்கள் சக்தியை சார்ந்தவர்கள் எல்லாம் இந்த கருத்தை தான் அதிகமாக தெரிவித்து வருகின்றார்கள். எனவே ஆட்சி கவிழ்ப்பிற்கு இப்போது இன்னும் ஒரு வாய்ப்புக்கு தயாராகி வருகின்றது எதிரணியினர் என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போதுதான் ராஜபக்சக்களோடு பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் இணைய ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதும் ஒரு பேசுபொருளான விடயமாகவே மாறியிருக்கின்றது. அத்தோடு இதில் மிக மிக முக்கியமான விடயம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான உண்மைகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது இந்த அரசாங்கம் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றது. அதிலே ஒரு அங்கம்தான் இந்த முன்னாள் அதிகாரிகளாக இருந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு, அதோடு புலனாய்வு பிரிவு அதிகாரிகளாக இருந்த இந்த சாணி அபயசேகர மற்றும் ரவி செனிவிரத்ன போன்றவர்களை பதவிக்கு மீண்டும் கொண்டு வந்திருந்தார்கள். இது இலங்கையிலே மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்த ஒரு விடயம். அதோடு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக Pillayanிடமும் பல வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்துக்குள்ளும் தெரிவித்து விட்டார். அதிலும் இன்னும் ஒரு விடயம், பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்த விடயம் என்று பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பலதரப்பட்ட ஆவணங்கள் வெளிவந்திருந்தது, பலதரப்பட்ட அறிக்கைகள், ஒவ்வொரு ஜனாதிபதிகளும் பலதரப்பட்ட அறிக்கைகளை கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் இந்த கத்தோலிக்க திருச்சபை அதை ஏற்க மறுத்துவிட்டது. காரணம், அந்த அறிக்கைகள் எல்லாம் தானாக உருவாக்கப்பட்டது போன்றிருக்கின்றது, உண்மையை கண்டறியவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே இந்த அரசாங்கத்தை அவர்கள் நம்புகின்றார்கள், கத்தோலிக்க திருச்சபை, அதற்கிணங்க நாங்கள் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் இப்போது இந்த அசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக ஒரு உண்மையை இந்த சேனல் 4 தொலைக்காட்சிக்கு தெரிவித்திருந்த அசாத் மௌலானாவை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து விசாரிப்பதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றது. அப்படி முடியவில்லை என்றால் அவரிடமிருந்து வாக்குமூலம் பெறுவதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருவதாகவும், இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய உண்மைகளை கொண்டு வருவதற்காக, வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் இந்த சாணி அபயசேகர மற்றும் ரவி செனிவிரத்ன ஆகியோரை மீண்டும் பதவிக்கு நியமித்திருக்கின்றார்கள் என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இதற்கு இப்போது எதிராக கடுமையாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த ராஜபக்ச தரப்பு. அதுவும் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற சாகர காரியவசம் தெரிவித்திருக்கின்றார். இந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய அதுவும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். காரணம், இந்த அரசாங்கம் குறிப்பிடுகின்றது, கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களுடைய கோரிக்கை கிணங்கத்தான் சாணி அபயசேகர ரவி செனிவிரத்னவை பதவிக்கு கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதை இந்த அரசு பொய்யாக கூறுகின்றது. எனவே இது உண்மையா பொய்யா என்பதை கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் நிறுவ வேண்டும் அல்லது அதை வாய் திறந்து பேச வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதோடு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலானது ராஜபக்சக்களை, குறிப்பாக Gotabaya Rajapaksa வை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் என்று இந்த அரசாங்கம் குறிப்பாக பிமல் ரத்நாயக்கை நேரடியாகவே சுட்டிக்காட்டுகின்றார். ஆனால் இதை அவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் 2019 தான் இடம்பெற்றது. 2018 உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே நாங்கள் மிக பெரும் வெற்றி பெற்றோம் இந்த ராஜபக்சக்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். எனவே ஒருபோதும் அந்த வெற்றியே எங்களுக்கு போதுமானது ஜனாதிபதி தேர்தல் வெற்றிக்கு. ஒருபோதும் நாங்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை அதற்காக பயன்படுத்தவில்லை என்பதையும் இந்த சாகர காரியவசம் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு அவர் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த Pillayan, சிறையிலே இருக்கின்ற Pillayan ஒரு இந்து. அதே போன்று அந்த இந்துவாக இருந்த நபர் முஸ்லிம் இளைஞர்களை கொண்டு ஒரு சிங்கள தலைவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக அவர்கள் போராடினார்கள் அல்லது பாடுபட்டார்கள் என்ற அடிப்படையில் கேள்வியும் எழுப்பியிருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கம் பொய்களை உரைக்கின்றது, மிக விரைவிலே ஆட்சி கவிழ்ப்போம் என்ற அடிப்படையில் இப்போது அவரும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது தீவிர பேசுபொருளாக மாறுகின்ற விடயம் இந்த ஆட்சியை கவிழ்ப்போம், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திற்காக இந்த எதிரணிகள் காத்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். ஆனால் இந்த ஆட்சியை கவிழ்க்க முடியுமா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இது எப்படி நகரப் போகின்றது என்பதை. அதுவும் ராஜபக்சர்களுடைய கை ஓங்க ஆரம்பித்திருக்கின்றது என்பதும் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அதோடு இதிலே இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விவகாரம், குறிப்பாக அதிலே இறந்தவர்கள் எப்படி இறந்தார்கள் என்ற விடயம் இப்போது வெளிவந்திருக்கின்றது. இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி கடந்த 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வெளிவந்திருந்த உண்மையாக இருந்தது. இதிலே பல பெண் போராளிகள், அதாவது விடுதலை புலிகள் உறுப்பினர்களுடைய உடைகள் மீட்கப்பட்டிருந்தது. அதோடு அவர்களுடைய சில சான்று பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தது. எனவே இந்த புதைகுழியிலே இறந்தவர்கள் எப்படி இறந்தார்கள் என்பது தொடர்பான ஆய்வு இப்போது இடம்பெற்று அதனுடைய முடிவுகள் வெளிவந்திருப்பதாகவும், கிட்டத்தட்ட 52 மனித எலும்புக்கூடுகளிலே 31 பெண்களுடையதும் 21 ஆண்களுடையதும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இறந்தவர்கள் வெடிப்பு சம்பவம் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் தான் இறந்திருக்கின்றார்கள். அதுவும் பல உடல் பாகங்களிலே நெத்தியிலே சுடப்பட்டிருக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இறந்தது சூட்டு சம்பவம், வெடிப்பு சம்பவம், அவர்களை கொன்றது யார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. அந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியிலே எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகிற இடத்துக்கு மேலே இராணுவ முகாம் இருந்தது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக அங்கிருக்கின்ற மக்கள் குறிப்பிட்டு வருகின்றார்கள். எனவே இது அதாவது இப்போது இறந்ததற்கான காரணம் வந்திருக்கின்றது. இத்தோடு இதனை மூடி மறைக்கப் போகின்றார்களா, இதே விடயம்தான் செம்மணிக்கும் இடம்பெறப் போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.